Hi friends, welcome back. நம்ம வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி அண்ட் TNPSC எக்ஸாமில் வந்துட்டா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்கிற அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து அவங்க தந்திருக்க இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட் வீடியோவில் வந்து அபவுட் அஸ் மினிஸ்டர் பற்றி, வேரியஸ் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிறது அதனோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம். தென் அடுத்த வீடியோவில் வந்து கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷனில் 73 amendment act each and every point வந்து டீட்டெயில்ஸாக பார்த்துருக்கோம். இப்போ வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் வரைக்கும் வந்து 6 சாப்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து முக்கியமான 3 சாப்டர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா சாப்டர் 7ல் establishment, power and functions of panchayat. Then 8th chapter functions, power and property of village panchayat, panchayat union and district panchayat. அப்புறம் வந்து டாக்ஸேஷன் அண்ட் ஃபினான்ஸ் பவர்ஸ். இது எல்லாமே இன்டர்வியூவில் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் தான். இம்பார்ட்டன்ட் டாபிக், ஸோ மிஸ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். First 8th chapter village panchayat, panchayat union, district பஞ்சாயத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ், பவர் அண்ட் ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தோட கட்டாய கடமைகள் என்ன, விருப்ப பணிகள் என்ன அப்படின்னு வந்து இன்டர்வியூவில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ கட்டாய கடமைகள் என்னென்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வில்லேஜில் ரோடு போடுறது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது, ட்ரைனேஜ் வந்து ப்ராப்பராக இது பண்ணுறது, சானிடேஷன், தெரு சுத்தம், குப்பை ஆற்றம் அந்த மாதிரி பண்ணுறது, பப்ளிக் லேட்ரின்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து கட்டிட்டு பராமரிக்கவும் செய்யணும், பரியல் அண்ட் பர்னிங் ரூம்ஸும் மெயின்டைன் பண்ணணும், வெல்ஸ், பாண்ட்ஸ், ட்ரிங்கிங் வாட்டர் இதெல்லாமே கட்டாயமாக பண்ணணும். கவர்மெண்ட் சொல்வது போல் மற்ற கடமைகளும் ஆட் பண்ணிக்கலாம். வில்லேஜ் பஞ்சாயத்து ஒரு சில வந்து விருப்ப பணிகள் முன்ன பார்த்தோன்னா கண்டிப்பாக செஞ்சாகணும். இதை வந்து செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அது என்னென்னா ரோட் சைடில் வந்து ட்ரீ பிளான் பண்ணுறது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது பில்டிங் இல்லாத இடத்துல, அப்புறம் வந்து பப்ளிக் மார்க்கெட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஃபேர்ஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, தென் கேட்டில் ஷெட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, slaughter house, reading rooms, play ground, TV, park, sports, literacy centres, public utility works இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணுறது வந்து அவங்களுடைய விருப்ப பணிகளாக தான் இருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்து வில்லேஜ் பஞ்சாயத்து பாட்டம் லெவலில் இருக்கிற ஆர்கனைசேஷனோட ஒர்க். இன்டர்மீடியட் லெவலில் பஞ்சாயத்து யூனியன் கவுன்சில் இருக்குமா, அது எது மாதிரி ஒர்க் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களோட கட்டாய கடமைகள் என்னென்னா, பஞ்சாயத்து யூனியன்ஸ் வந்து ரோட்ஸ் வந்து இது பண்ணுறது, வாட்டர் சப்ளை ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, dispensary, maternity and child welfare வந்து பார்க்குறது, எலமெண்ட்ரி ஸ்கூல் வந்து மேக் பண்ணுறது, எபிடமிக் கண்ட்ரோல் பண்ணுறது, veterinary services, union markets, birth and death statistics, agriculture and cottage இண்டஸ்ட்ரியை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து கட்டாய கடமைகளில் வரும். Section 113 and 114 Tamil Nadu Panchayat act இப்போ பார்த்துன்னு இருக்கிறது எல்லாமே 1994 அந்த ஆக்டில் கொடுத்த டீட்டெயில்ஸ் தான். அதில் வந்து ஓகேங்களா, இதில் வந்து ஸ்கீம்ஸ் இன்ட்ரெஸ்ட் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் ஸ்கீம் அதன்படி யூனியன் கவுன்சில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். Then agriculture, animal husbandry, village industry monitor பண்ணுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை வந்து யூனியன்ஸ் கவுன்சிலுக்கு ஒப்படைக்கலாம். யூனியன்ஸ் கவுன்சில்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கீம்ஸை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு பவர் இருக்கும். காமன் ஃபெசிலிட்டிஸ் செக்ஷன் 116 சொல்லியிருப்பாங்க. ஒரே ஒரு வாட்டர் ரிசோர்ஸ் தான் பல வில்லேஜ் வந்து ஷேர் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி காமன் பரியல் கிரவுண்ட் மெயின்டைன் பண்ணுறது, இன்ஸ்டியூஷன் ஒர்க் பண்ணுறது, அதெல்லாமே வந்து காமன் ஃபெசிலிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். தென் ஸ்ட்ரீட் லைட்டிங், அது வந்து என்ன கவர்மெண்ட் சொன்னால் வில்லேஜ், யூனியன், டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து அது மாதிரி வந்து ஸ்ட்ரீட் லைட்டிங் வந்து கட்டாயமாக பண்ணிக்கலாம். செலவு வந்து எவ்வளோன்னு வந்து கவர்மெண்ட் தான் அதுக்கு வந்து தீர்மானிக்கும்.
Unreserved forest. Unreserved forest வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தை பாட்டம் லெவலில் சொன்னோம்ல, அவங்களே வந்து நிர்வகித்து பவர் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் சரியாக வந்து பார்த்துடலாம் அந்த ஃபாரஸ்டெல்லாம் ஆர்டிஓ கண்ட்ரோலுக்கு அதை மாற்றி விட்ருவாங்க. பப்ளிக் பர்பஸ் என்றால் கவர்மெண்ட் ரெசியூம் செய்யலாம். இம்ப்ரூவ்மெண்ட் செய்திருந்தால் காம்பன்சேஷன் வழங்கப்படும். Section 125 and 126 roads வந்து ரிலேட்டடானது. வில்லேஜ் ரோடு வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தும், யூனியன் ரோடு வந்து பஞ்சாயத்து யூனியன் கவுன்சில் பார்க்கும். ஹைவே அண்ட் ஸ்டேட் ரோடு வந்து பஞ்சாயத்துக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் இருக்காது. 131 encroachment and hoarding. Public ரோடில் வந்து ஏதாவது என்க்ரோச்மெண்ட் வந்து பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சிருப்பாங்க. சப்போஸ் யாராவது கடை அந்த மாதிரி ஏதாவது போட்டிருந்தால் நம்ம விஏஓ கிட்ட வந்து ரிப்போர்ட் செய்யலாம். எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி வந்து அது வந்து ரிமூவ் வந்து ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. டிராஃபிக் வந்து ஆபத்தானதாக இருந்தால் நோட்டீஸே இல்லாமல் டக்குன்னு அந்த கடையை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ஒரு டைம் நியூஸ்லாம் வரும்ல, வழியோரமாக இருந்த கடையில் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து எந்த பவர்னால் நம்ம பஞ்சாயத்து ஆக்ட் 1994ல வந்து தமிழ்நாடு கிரியேட் பண்ணியிருக்காங்களே, அதில் செக்ஷன் 131 கீழே தான் மேக் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 134, 135இல் புறம்போக்கு அண்டு காமன் நிலத்தை பற்றி வந்து அதில் வந்து grazing ground, burial ground, threshing ஃப்ளோராக use பண்ணிக்கலாம். வில்லேஜ் பஞ்சாயத்து தான் அதை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அங்கே வந்து ட்ரீஸ் பிளான்டேஷன் ரெகுலேஷனும் பண்ணலாம். நெக்ஸ்ட் லேண்ட் அக்விசிஷன் 137. பஞ்சாயத்துக்கு தேவையாக இருந்தால் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் கீழே 1894 கீழே வந்து மக்கள்கிட்ட இருந்து லேண்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 147 to 153 markets related வந்து பப்ளிக் மார்க்கெட் வந்து இன்ஸ்பெக்டர் பர்மிஷன் தேவை, ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ப்ரைவேட் மார்க்கெட் இருந்தால் லைசன்ஸ் கட்டாயமாக இருக்கணும். அன்லைசன்ஸ் மார்க்கெட் இருந்தால் அவங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு பவர் இருக்குது. மார்க்கெட் கிளாஸிஃபிகேஷனுக்கு வந்து யார் பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது அந்த power. 159 to 161 licence and factories. Dangerous and offensive activities இருந்தால் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. Factories and machinery union council கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணும். லைசன்ஸ் ஃபீஸ் வந்து எவ்வளோன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து ஃபண்ட் அது கீழே வந்து கொண்டு வருவாங்க. பஞ்சாயத்து யூனியனில் பாட்டம் லெவலையும் இன்டர்மீடியட் லெவலும் பார்த்துட்டோமா? டாப் லெவலில் இருக்க டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தோட பங்குங்களை வந்து செக்ஷன் 163 to 166 mention பண்ணிப்பாங்க. அது என்னென்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து அட்வைசரி ரோல் பண்ணுறது, பஞ்சாயத்து ஆக்டிவிட்டீஸ் வந்து மானிட்டர் பண்ணும், ரோட்ஸ், மார்க்கெட்ஸ், ஃபேர் கிளாசிஃபிகேஷனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனுவல் ரிப்போர்ட் வந்து பாட்டம் லெவலில் இது மாதிரி பண்ணியிருக்காங்க அது மாதிரிட்டு கவர்மெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் சென்ட் பண்ணுவாங்க. Next very very important chapter, chapter number 8, functions, powers, property of village panchayat, panchayat union council and district panchayat. நம்ம வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணால் ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஒரு வில்லேஜ் ஃபங்க்ஷன்ஸுக்கு என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு என்ன பவர் இருக்குது, என்ன ப்ராப்பர்ட்டி ரைட் இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ வாங்க பார்க்கலாம். அதுவும் சாப்டர் 9ல் டேக்ஸேஷன் அண்ட் பிளான்ஸ் சொல்லியிருப்பாங்க. இது வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட் 1994ல் கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். 167ல் லோக்கல் செஸ் அதை வந்து இது பண்ணலாம். ஒவ்வொரு பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளாக்லையும் லோக்கல் செஸ் வசூல் பண்ணலாம். லோக்கல் ரெவன்யூ ஒவ்வொரு ரூபாய்க்கும் 2 ரூபாய் வீதம் பண்ணணும். ஃபல்சி வருடத்துக்கு வசூல் செய்யலாம். லேண்ட், பில்டிங், கிராப்ஸ் செக்யூரிட்டி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். இது வந்து எது மூலமானா ரெவன்யூ ரிகவரி ஆக்ட் 1864 மூலமாக தான் இந்த பவர்ஸ் வந்து இருக்காங்க லோக்கல் செஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது.
லோக்கல் செஸ் சர்சார்ஜும் பண்ணலாம். இது வந்து பஞ்சாயத்து யூனியன் கவுன்சில் வந்து வசூல் செய்வாங்க. 7 ரூபா டு 10 ரூபாய் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 169ல் collection and distribution power. Government notification பண்ணுவாங்க. செஸ் அண்ட் சர்சார்ஜ் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு வில்லேஜ் யூனியன் டிஸ்ட்ரிக்ட் வந்து எவ்வளோ ஷேர் பண்ணிடணும், கலெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து டிடெக்ட் பண்ணுறது, ஸ்பெசிஃபிக் ஸ்கீம்ஸ் வந்து அந்த கலெக்ட் பண்ண செஸ் ஆர் சர்சார்ஜை யூஸ் பண்ணிக்கலான்றாங்க. சரி, செஸ் சர்சார்ஜ் சொன்னல, அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இன்கம் டேக்ஸில் வந்து மூணு இருக்குது. First slab rate. Slab ரேட்னா ஒவ்வொரு இன்கம் 50,000னா ஒரு 5% டேக்ஸு, 1 லட்சம்னா 10% டேக்ஸ். அது மாதிரி இன்கம்மை பொறுத்து மாற்றுறது தான் ஸ்லாப் ரேட்னு சொல்லுவோம். செஸ்னால் ஏதாவது ஒரு நீடாக இருந்தால் அடிஷ்னலாக வந்து டேக்ஸ் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஏதாவது ஒரு ஃப்ளட்டு ஏதாவது வந்துருச்சுன்னா அவங்க ரெக்கவர் பண்ணல, அதுக்காக வந்து எல்லாருக்கிட்டையும் வாங்குறது தான் செஸ், அடிஷ்னல் டேக்ஸ். அது வந்து செஸ்ன்னு சொல்லுவோம். சர்சார்ஜ்ன்றது அந்த ஒரு குறிப்பிட்ட இன்கம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி, அதிகமாக ஒரு 50 லட்சம் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போடுவாங்க. அதுதான் சர்சார்ஜ். சிம்பிளாக சொன்னால் செஸ்ன்னு தான் எல்லா மக்களும் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு நீடுக்காக. சர்சார்ஜ்ன்றது ரொம்ப ரிச்சாக இருக்கிறவங்க மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். லேண்ட் ரெவன்யூ அசைன்மெண்ட் இது மாதிரி பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து பஞ்சாயத்து யூனியன் கவுன்சிலுக்கு இந்த பவர் தந்திருக்காங்க. ஒரு ரூபாய் ஒரு நபருக்கு 1 ரூபாய் வீதம் பிளாக் பாப்புலேஷன் அடிப்படையில் அளிக்கப்பட்டுள்ளது. டேக்ஸஸ் வில்லேஜ் பஞ்சாயத்து இது மாதிரினா வில்லேஜ் பஞ்சாயத்து என்னென்ன டேக்ஸ் வசூலிக்க வேண்டியது இருக்குன்னா house tax, property transfer tax, agriculture land tax. இது சப்போஸ் வந்து என்னென்ன பவர் இருக்குன்னு டேக்ஸ் என்னென்ன வரி வச்சுருக்காங்கன்னு இன்டர்வியூ கேட்கலாம். அதை வந்து இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. House, property, agriculture. Then house tax வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எல்லா வீடுகளுக்கும் ஹவுஸ் டேக்ஸ் வந்து இருக்கும். ஆஃப் இயர்லி ஆர் இயர்லி பேசிஸில் வந்து கவர்மெண்ட் வந்து தீர்மானம் பண்ணி சொல்லுவாங்க. ஹவுஸ் வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. டெனன்ட் செலுத்தினா ஓனர் வந்து ரெக்கவரி பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. 172 அந்த செஷன் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் டேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹோர்டிங் ஆர் ஆட்ஸ் வந்து டேக்ஸ் வந்து கட்டாயமாக இருக்கணும். கலெக்டர் வந்து அந்த டேக்ஸ் ரேட் வந்து டிட்டர்மைன் பண்ணுவார். Election ads, public meets ads இதுக்கெல்லாம் டேக்ஸ் தேவையில்லை. அன்சேஃப் ஆட்ஸாக இருந்தால் ரிமூவ் செய்ய அந்த கலெக்டருக்கு வந்து ஆஃபீஸருக்கு வந்து உரிமை இருக்குது. கவர்மெண்ட்ஸ் வந்து ஒரு சில ஆட்ஸ் வந்து பேன் பண்ணுறதுக்கும் பவர் இருக்குது. அப்பீல், டேக்ஸ் அசைன்மெண்ட் மீது அப்பீல் செய்யலாம். ப்ரிஸ்கிரைப்டு அத்தாரிட்டி அண்ட் டைம் லிமிட்டும் சொல்லியிருக்காங்க. Duty of transfer of property, property sale, gift, exchange or mortgage, stamp duty surcharge இருக்கும். மேக்ஸிமம் ரேட் வந்து 5% இருக்கும். வில்லேஜ் பஞ்சாயத்து ஏரியாவுக்கு இது பொருந்தும். Next entertainment tax. Entertainment டேக்ஸில் வந்து 10% கவர்மெண்ட் எடுத்துக்கும், 90% வந்து பஞ்சாயத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. இந்த ஷேர் வந்து மேபி சேஞ்ச் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் பவர் இருக்குது. டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் வில்லேஜ் ஆர் யூனியனுக்கு ரூல்ஸ் படி மட்டும் இது பண்ணுவாங்க. ஸ்பெஷல் கேஸ் வந்தால் கவர்மெண்ட் ஒரு சில டைம் அப்ரூவ் பண்ணுவாங்க. ரெவன்யூ ஸ்டாம்ப் கலெக்ஷன் 177ல் இது வந்து இவர் மட்டும் தான் டேக்ஸ் கலெக்ட் செய்யலாம். ரெமுனரேஷன் வந்து இவங்க வந்து மேக்ஸிமம் 6 1/4% தான். Writ of power, irrecover tax or fees இருந்தால் ரிட் ஆஃப் பண்ணலாம். ரெவன்யூ ஸ்டாம்ப் கலெக்ட் செய்தால் கலெக்டர் ஆர் கமிஷன் பண்ணலாம். ரிட் ஆஃப்னா எங்களால் கலெக்ட் பண்ண முடியல, ரிகவர் பண்ண முடியல இந்த அமௌண்ட்டை, அது மாதிரி எழுதி தரது தான்.
செக்ஷன் 179ல் லோக்கல் எஜுகேஷன் கிராண்ட் பற்றி சொல்லிப்பாங்க. கவர்மெண்ட் வந்து பஞ்சாயத்து யூனியன் தரது, எஜுகேஷன் எக்ஸ்பெண்டிச்சர் சப்போர்ட் பண்ணுறது, பாப்புலேஷன் அசைன்மெண்ட் அடிப்படையில் இந்த வந்து எஜுகேஷனுக்கு வந்து கிராண்ட் தருவாங்க. 181ல் என்னென்னா லோன்ஸ் அண்ட் டெபாசிட் ரிலேட்டடானது. சர்ப்ளஸ் ஃபண்ட் அதிகமாக இருந்தால் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனில் டெபாசிட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் வந்து கிராண்ட் ஆர் லோனும் வழங்கலாம். பஞ்சாயத்து வந்து லோன் ரைஸ் செய்ய வாய்ப்பு இருக்குது. இன்டர் பஞ்சாயத்து லோன் வந்து இன்ஸ்பெக்டர் சேங்ஷன் இருக்கும். Panchayat funds, Panchayat union general fund ஒன்று இருக்குது, பஞ்சாயத்து யூனியன் எஜுகேஷன் ஃபண்ட் ஒன்று இருக்குது, வில்லேஜ் பஞ்சாயத்து ஃபண்ட்ஸும் இருக்குது. லாஸ்ட்டாக சொன்னல வில்லேஜ் பஞ்சாயத்து ஃபண்ட், அதுக்கெல்லாம் எது மாதிரி சோர்ஸ் மூலமாக அந்த ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்கன்னா house tax, profession tax, market fees, government tax, cess, surcharge, entertainment tax, fisheries and ferries income, புறம்போக்கு income, fines, penalties, president plus vice president செக்கள் வந்து சைன் பண்ணுற பவரை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து ஃபண்ட், அவங்களுக்கு எது மாதிரி பண்ணுறதுன்னா கவர்மெண்ட் கிராண்ட்ஸாக தரலாம், rent, fees, penalties, property income, establishment expenses government grant தரலாம். 192, 192ல் வந்து expenditure and budget, fund usage வந்து ஆக்ட்ஸ் அண்ட் ரூல்ஸ் படி மட்டும்தான் பண்ணணும். Loan repayment, salary, court orders வந்து ப்ரியாரிட்டி பண்ணணும். ஆனுவல் பட்ஜெட் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இன்ஸ்பெக்டர் ஆர் கவர்மெண்ட் வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கும் பவர் இருக்குது. 193ல் ஆடிட், அவர் வந்து யாருன்னா கவர்மெண்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. பஞ்சாயத்து வந்து ஆடிட் காஸ்ட் பேஸ் செய்ய வேண்டும். Okay friends, end of the வீடியோக்கு வந்துட்டோம். ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோட கம்ப்ளீட் பண்ணுவோம். இது வந்து TNPSC எக்ஸாமுக்கும் எக்ஸெப்ட் பண்ணலாம். ஃபினான்ஸ் கமிஷன், இது வந்து ஆர்டிகல் 243I கான்ஸ்டியூஷனில் பேஸ் பண்ணி தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இதில் வந்து 1 + 5 மெம்பர்ஸ் தான் வந்து இருப்பாங்க. பஞ்சாயத்து ஃபினான்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கும் டேக்ஸ் ஷேரிங் கிராண்ட்ஸ் ரெக்கமெண்டடை வந்து இது பண்ணுவாங்க. இவங்களோட ரிப்போர்ட் வந்து கவர்னர் சென்ட் பண்ணுவாங்க. கவர்னர் வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவும் முடிச்சாச்சு. தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்டை வந்து நாளைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காம இருந்தால் அதுவும் வந்து செக் பண்ணிக்கோங்க. எனி சஜஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட்னா சொல்லுங்கள், அதுவும் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Once again thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.